முந்திரி கேக்கு செய்ய போகிறோம். இது 250 கிராம் முந்திரி பருப்பு. இது இனிப்புக்கு 200 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்கு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நாம் இதை வந்து மிக்சியில் பல்சில் போட்டு சலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பருப்பு நல்லா இதை அரைச்சிட்டு வந்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சிக்கலாம். சர்க்கரை 200 கிராம் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம இதை கிளறலாம். ஒரு கம்பி பதம் வரட்டும், பார்க்கலாம். பாவு சர்க்கரை பாவு ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம அந்த முந்திரி பருப்பு நுணுக்கி வச்சிருக்கிறத எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நுணுக்கி வச்சிருக்க முந்திரி பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். பவுட்ரு அடுப்பை கொஞ்சமாக சிம்மில் வச்சு நம்ம கட்டி பிடிக்காத மாதிரி நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு இதாகிடுச்சு பாருங்கள், கெட்டி ஆகிட்டு வருது. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தம் இனிப்பு இது பண்ணால் அப்பப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் நம்ம இதில். இன்னும் பக்குவம் வரும்போது இன்னொரு ஸ்பூன் கூட நெய் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். கை விடாது ஒரு கிளறில் தான் வேலை. கிளறிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம நெய் தடவி வச்சு இது பக்கம் வரும்போது நம்ம அதில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கிளறலாம் நல்லா. விடாத கிளறிட்டு இருந்தோம், பக்குவத்துக்கு வந்துருச்சு. நம்ம இதில் கொஞ்சமாக நெய் விட்டு எடுத்துடலாம். தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம அதில் போட்டு நெய் கெட்டி ஆகிடுச்சு ஒரு காமனால கொண்டு. இப்போ நம்ம வந்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இது பண்ணி ஆறுன காட்டி பீஸ் போட்டுக்கலாம். நான் ஆறுட்டுன்னு காட்டுறேன். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம்.
இப்போ நம்ம தட்டில் எடுத்து போட்டுக்கிட்டோம். நெய் தடவுன தட்டில் அதை சரிசமம் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். ஆறுட்டுன்னு பீஸ் போடும்போது காட்டலாம். நல்லா ஆறணும். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரமாவது ஆறணும். அப்போ தான் பீஸ் கிடைக்கும் நமக்கு, கரெக்டாக வரும். நம்ம ஆறுனங்காட்டி பார்க்கலாம் பீஸ் போடும்போது. முந்திரி கேக் ரெடி ஆயிடுச்சு. ஆறிக்கிச்சு. நம்ம பீஸ் போட்டு வச்சுருக்கோம். நம்ம சில்வர் இதெல்லாம் ஒட்டலை, இப்படியே வீட்டுக்கு தானே, அதனால நம்ம இப்படியே விட்டுட்டோம். நம்ம நல்லா வந்திருக்கு முந்திரி கேக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.